தாச்சன்.
சரி.
அப்பாவுக்கு வயசாயிருச்சு. வயசாயிட்டா நம்ம கிட்ட தானே ஒப்படைப்பாங்க.
ஆமாம், உங்கள்கிட்ட தான் படிக்கணும்.
நாங்க ரெண்டு பேர் அண்ணன் தம்பி. இந்த கோயிலாட கீழே எனக்கு, மேல எங்க அண்ணனுக்கு.
சரி.
எங்க அண்ணன் மேலூர் தாச்சன், நான் கீழூர் தாச்சன்.
சரி
சரி, இப்படி இருக்கவும் எங்க அண்ணன் என்ன செஞ்சான், இந்த மார்கழி மாசத்த குளூர்ல என்ன சேர்ந்து வந்து சங்கு ஜாமினி கொண்டாந்து ஆயா கோயிலாண்ட ஓதுறது, போய் படுத்துக்க வேண்டியது.
சரி.
இப்படியே இருக்க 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 7 பொட்டை பிள்ளைங்க பிறந்து போச்சு.
சரி.
இவன் ஊர் வழி போகணும்னா பிள்ளைங்க பட்டினியாக இருக்கும்.
பட்னி வணக்கம். அது சரி.
நான் மார்கழி 1ஆம் தேதினா ஊதிட்டு ஒரு ஊடு கூட விட மாட்டேன்.
எல்லாம் ஊற்றி விடுவேன்.
கரெக்டாக ஊதிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு 50 100 50 100 வாங்கிடுவான்.
வாங்கிட்டு வந்துடுவேன்.
பிள்ளைங்களும் ஜம்முன்னு வச்சுக்குவோம்.
சரி சரி.
இவன் என்ன செஞ்சா சுயம் தாச்சும் ஊர் வழி போகல, பிள்ளைங்க பட்டினியாக வாடுது 7. மேலூர் தாச்சி முண்டாட்டி வந்து எங்கள் பொம்பளை கிட்ட கேட்க, அக்கா அக்கா எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பசியால வாடுது, 2 படி ஆறிந்தா குடு அப்படின்னு கேட்கவும் எங்க வீட்டுக்காரி கொடுக்காம எங்கிட்டு வந்தாள்.
என்னத்த? சரி.
எனக்கிட்ட வந்து ஏமா மாமா தாச்சி முண்டாட்டி 2 படி ஆரியும் கூட கேட்கறா, புள்ளிங்க பசியாட்டக்குதானே. ஏண்டி பசிக்கு தானே கேட்குறாங்க, 2 படி கேட்டால் 4 படி கொடுக்கறது, போய் குடுறி அப்படின்னு நோங்கன்னு கைய 4 படி விட்டுட்டு 4 வல்லமாக கொடுத்துட்டாள்.
ஆமாம். சரி, நல்லது தானே.
கொண்டு போய் நல்லா எல்லாம் மிச்சில் கொட்டி அரைச்சி பிள்ளைங்க பட்டினியா இருக்குது 3 நாளா.
ஆமாம் ஆமாம். என்ன 7 நாள் பட்டினி இருந்தா?
இச்சோடு குண்டா பானையை வச்சு 4 வல்லம் மாவும் கொட்டி களி கிண்டி பண்ணக்கார பிடிங்க வந்து குழம்பு வச்சு விட்டா ஒரு பிள்ளைங்களுக்கு 2 2 உண்டா 2 2 உண்டா உள்ள போட்ட பிள்ளைங்க இருக்கிற கீரை குழம்புனா பிடிச்சி சாப்பிடுங்க.
அடே சாமி. பிடிச்சிக்கிச்சு. ஆமாம்.
சாப்பிட்டு 2 உண்டை களி மீந்து போயிட்டு இருக்குது. இதே தப்பா தண்ணியில் போட்டு புழைச்சி தண்ணியில் காலையில் குடிச்சிக்கலான்னு தாச்சுன்னு சொல்லு.
சொல்ல.
இவன் என்ன செஞ்சா அன்னைக்கு மார்கழி 1ஆம் தேதி சரியாட்டவங்கிட்ட 4 வல்ல ஆரியும் கடை வாங்கிட்டேன், ஊர் வழி போய் சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்துடலாம், எதிரிக்கு கூட முன்ன நடக்கலாம், கடங்காரருக்கு முன்னாடி நடக்க முடியாது அப்படின்னு சொல்லவன் இவன் மாரியங்கோயிலாண்டு வந்து சங்கு ஜாமடி தட்டி ஊதிட்டு 11 மணிக்கு வீட்டுக்கு போய் அவங்க பொம்பளை கட்டில் மேலே படுத்துனுக்கோ இவன் அசாத படுத்து காலு போட
ஆமாம். ஆமாம் ஆமாம். போகக்கூடாது. வேறு.
தாச்ச மேல ஒரு தாசன் தாச்ச முண்டாட்டி மேலே சிவுக்குன்னு முழிச்சிருந்து போய் வந்துட்டியான்னு கேட்க, போயிட்டு வந்துட்டேன், எங்க ஒண்ணுமே கொண்டாடலையே.
சரி.
பார்த்தா டைமு 11 மணி.
சரி.
தாச்சம் வர்றது 5 மணிக்கு தானே வெடிக்கால வரணும், ஊர் வழி சுற்றி போட்டு சிவக்குன்னு இழந்ததான் 2 கைக்கு 4 சிவ மாத்தை எடுத்து சன்னாரி புண்ணாரி அடிக்க அடி வாங்கின தாச்சம் கம்முன்னு பானா நாம பெருமை குடிக்காரு, எப்படியாவது நான் திருச்செங்கோடு வரடிக்கல போய் சுத்திட்டு உளுந்து செத்து போயிடலான்னு சங்கு ஜாமுண்டி எடுத்துன்னு துருவா திருச்செங்கோடு போவேன்.
ஆமாம் ஆமாம். அடிக்க ஏதோ ஒன்று பண்ணி தானே ஆகணும். ஆமாம். சரி.
அங்கே போயிட்டு வரடிக்கல சுத்திட்டு குதிக்கலான்னு காலை தூக்கிறான். தூக்கணும் பார்வதி பரமசிவன் ரெண்டு பேரும் தச்சிருவோம்.
சாமி.
அந்த கோயிலை வச்சு ஏன் சொல்றேன்னா சிவனும் சக்தியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க, ஒரே உருவத்துல.
ஒரு இடத்துல இருக்குது, ஒரே உருவத்துல.
அங்க வந்து தாஷா தாஷா உனக்கு சாவறதுக்கு இடம் இல்லையா, இங்க வந்து ஏன் சாவற?
சாவற
சாமி எங்க பொம்பளை சிவமாத்துல அடிச்சு போட்டா நான் உளுந்து சாவறோம் வழி விடுன்னு சொல்ல. தாச்சா நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும்.
சரி, சரி,
3 தேங்காய் மந்திரிச்சு கொடுக்குறேன், வீட்டுல ஓடி போய் பொழைச்சுக்க அப்படின்னு சொல்லுவான். 3 தேங்காய் மந்திரிச்சு கொடுக்க சாமி கிட்டு கிட்டு கிட்டுன்னு வீட்டான வந்ததும் அவங்க பொம்பளைய ஊட்ட வலிக்க சொன்ன.
சரி,
வலிச்சுட்டான். கோலம் போட சொன்னா கோலம். உடனே கோலம் போடுற வாசல்ல தான் சிவனார் வந்து படி அளக்குவார். அதனால தான் சொல்ல வரோம்.
அதான் சரி.
ஆமா, கோலம் இல்லாத வாசல்ல வரவே நிற்கவே மாட்டார்.
ஆமா ஆமா.
அப்புறமா சிவன் வரம் கொடுத்துட்டாரா, நம்மளுக்கு தான் தகர கொட்டாயாக்குதே.
ஆமா ஆமா.
தோசான பையில கையை விட்டு நல்லா மெத்தாகணும்னு நோங்கி அடிச்சான் பாரு. மெத்தாகி போச்சு. அப்படி இப்படி மெத்தாகி போச்சு.
இப்படி ஆகி போச்சு. சரி,
சரி, வெறும் மெத்தியாக்குதே, வீட்டுல பண்டமாடி வேணும் அப்படின்னு தோச்சான பைய கை விட்டு மூட்டை மூட்டையா ரப்பிக்கணும்னு ஓங்கி அடிச்சான இன்னொரு தேங்காய் அப்படியே முளை அப்படியே கப்புன்னு ரம்பி போச்சு.
வேணும் ஏ மூளை மூளையாக ரப்பீசி ரப்பீசி.
மூளைலாம் மூட்டை ரப்பிக்கிச்சு. சரி, மூட்டை ரப்பி போச்சு. பொம்பளை காதுல குச்சி இல்லாத மூக்குல ஒண்ணு இல்லாத இருக்கிறாள் அப்படின்னு எங்க பொம்பளைக்கு நகை நட்டுலாம் வரணும்னு இன்னொரு தேங்காய் எடுத்து ஓங்கி அடிக்க.
ஆமா ஆமா.
அடோ அப்பா மேலேருந்து கீழே மட்டும் அவங்க பொம்பளைக்கு நகைய நகை போட்டவ சூத்த முடின்னு கம்மு நிற்கணும்.
எல்லாம் மூட்டியாச்சு. கம்முன்னு தாங்கணும்
ஒரு கல்யாணத்துக்கு திரட்டிக்கு இப்படி போனால் போட்டுக்கிட்டு போகணும்.
போட்டுக்கணும்.
சும்மா தண்ணி பைப் பண்ண திரு பைப் பண்ணால் பொம்பளைக்கு நகை போட்டு வரக்கூடாது. பொம்பளைக்கு பொம்பளைக்கு போடுறாம போகணும்.
ஆமாம் ஆமாம்.
இவ நகை போட்ட பெருமையில குடத்தை எடுத்து அக்கட்டில் வச்சுக்கிட்டு அவங்க வீட்டாண்டே திரு பைப்புக்கு அங்க பிடிக்கலாம்ல.
சரி. அங்கே நான் வரணும்.
ஆனா நகை போட்ட பெருமையில அப்படியே தலக்க பொழக்குன்னு எங்க வீட்டாண்ட வர.
சரி.
எங்க வீட்டுக்காரி என்ன சாதாரணமான பொம்பளையா?
ஆமாம் ஆமாம்.
என்னடா பண்ண?
அடியே அக்கா, நேத்து தாண்டி 4 வல்லாரியும் கடன் வாங்கிட்டு போனேன்.
ஆமாம்.
என்கிட்ட கடை வாங்கிட்டு போனேன்.
எங்கிட்ட கடன் வாங்கிட்டு போனேன்? இதெல்லாம் ஏதுடி அக்கான்னு சொல்ல.
சொல்ல.
எங்க வீட்டுக்காரன் இப்படித்தான் முந்தா நாள் போயிட்டு வந்து பக்கம் படுக்க எனக்கு வராத கோபம். ஏற்கனவே 7 பொட்டை, இந்த மார்கழியில 1 போட்டா 8 ஆயிடும்.
ஆமா ஆமா.
எட்டாயிடுச்சு.
எட்டுத்த புடிச்சன் சன்னார பின்னார திருச்செங்கோடு வாடிகளை சுத்திட்டு வந்து வாங்கின்னு வந்த வரம் பாரி மெத்த எங்களுதுன்னு சொல்ல. எங்க வீட்டுக்காரி சண்டாளா கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஓடி போய்
வீட்டுக்காரி சாதாரணமான பொம்பளையா?
வேசி போட்ட பொம்பளையா பக்கத்து வீட்டுல யாதாரது இருக்குதோ வாட்ச கூட்டுறது அந்த சிவமார பூச்சியம் ஒரு அரி எடுத்துன்னு கிட்டு கிட்டு கிட்டுன்னு வர. நான் காட்டுல ஏறு ஓட்டிட்டு இருக்கிறேன். ஏண்டா தேவடியா பையா, பக்கத்து வீட்டுக்காரன் மேலூர் தாச்சி முண்டாட்டி போய் பாரு, அவங்க வீட்டு பாரு, வாட்சில பாரு, ஆளுக்கார பையன் அங்க போன பையன் அங்க போன பையன் நீ வரனா பக்கத்து வீட்டுல சண்டி ஆட்டங்குதுன்னு வர்றான்னு நான் ஏறு ஓட்டிட்டு இருக்கிறேன். பின்னால வந்து தூ பொத்துன்னு அடிக்கிறாட.
சூப்பரா. சரி.
ஏண்டின்னு இப்படிதான் அந்த தாச்சி போய் வாங்கிட்டு வந்துக்கிறான், நீ போய் வாங்கிட்டு வா, நான் ஒன்றும் இல்லாத நெகலாதுக்கிட்டா அப்படின்னு சொல்லவும் சரி ஏறு மாட்டை கழட்டி விட்டு கட்டுத்தேரில் கழட்டிட்டு நானும் சங்கு ஜாமட்டிக்குது தூக்கி போட்டு தோல் மேல போட்டு திருச்செங்கோடு வர அடிக்கிற போய் சுற்றிட்டு கீழே உள்ளலான்னு காலை தூக்கணும்.
ஆ. ஆ. வாங்கிட்டு வா. அது சரி. ஆ. ஆமாம் ஆமாம். ஆ. ஆ.
பார்வதி பரமசிவன் இப்படியே தச்சமே
அடுத்த சாமி பிரசன்ட் ஆயிட்டாரு.
உனக்கும் காட்சி தராங்க.
ஆ.
பரவாயில்லையே.
காட்சி தந்தாங்க.
சரி.
என்னன்னு கேட்கறது, ஓத்தாச்சா ஓத்தாச்சா
என்னன்னு? ஆ, ஏய் ஏ தாசா
ஏய் தாசா தாசா.
அப்படியா?
ஓ தாசா.
ஓ போடக்கூடாதா?
ஆ, ஓடக்கூடாது.
தாசா தாசா உனக்கு என்னாச்சு சாமி?
ஆ. ஆ. ஆ.
எங்க பொம்பளை ஒரு ஒரு தொடப்பத்துல என்ன உதுமலை அடிச்சு அடி பாரு.
ஆ.
அந்த தாசனுக்கு என்ன கொடுத்த?
அதை கொடு.
அதே மாதிரி போன சொன்னா போயிடணும், வான சொன்னா
சரி. ஆ. போயிடணும், வந்துடணும்.
வந்துடணும்.
வந்துடணும், வரங்குடு
ஆ. ஆ.
அது சரி.
அப்படின்னு கேட்டேன். 3 தேங்காய் முத்தாட்டம் சாமி மந்தரிச்சு கொடுத்துச்சு.
அட்டே சாமி. ஆ.
தோச்சான பையில போட்டுக்கிட்டு கிட்டு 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 கிட்டுன்னு நட்ட பதியம் உள்ள அங்கிருந்து திருச்செங்கோடு நாகாவதி டேம் பூந்து வந்தேன்.
சரி. ஆ.
எங்க வீட்டுக்காரி ஒரு பாடு போடுறல, அங்கதான் மெத்தையாக்குது நெறையாக்குது.
என்ன அங்கே பார்த்துட்டால? ஆ, என்ன கேட்குது?
எப்போ வருமா ஏது வருவான், எப்போ வருவான் ஏது வரும்.
வீட்டுக்கும் வாசலுக்கும் மாட்டேங்கிறா
ஆ.
பிள்ளைங்களுக்கு சாப்பாடு இல்லை, சாப்பாடு செய்யல, ஒன்றும் இல்லை.
காரமேன.
ஆ.
அப்படியே வெளியே தக்கன்னு முட்டி பார்க்கறது, திருப்பி வீட்டுல போய் ஏதோ ஒரு வேலை செய்யணும், தக்கன்னு முட்டி பார்க்கறது, உள்ள போய் வேலை செய்யணும்.
ஆ. எப்போ வருவாங்களான்னு. ஆ.
அப்படியே துரு துரு துருன்னு.
நானும் 3 நாள் ஆகி போச்சு. கஞ்சி காலம் மூடிக்கிட்டு வந்து வாசல் இப்படி காலை வச்சேன்.
ஆ. ஆ.
எங்க வீட்டுக்காரி என்ன வாங்கிட்டு வந்து ஏது வாங்கிட்டு வந்து, என்ன வாங்கிட்டு வந்து ஏது வாங்கிட்டு வந்து, என்ன வந்து வந்து ஏது வந்து, என்ன வாங்கிட்டு வந்து ஏது வாங்கிட்டு வந்து, அடமலை சடமலையே பிடிக்கிறா.
ஆ. ஆ. பிடிச்சிக்கிட்டா.
நான் அங்கிருந்து 3 நாள் சோறு தண்ணி இல்லாத வந்ததுக்கு இவ கேட்கற கேள்விக்கு வந்துச்சு கோவம்.
சோறு எப்படி இருக்கும்? ஆ. ஆ.
தோச்சானு பையில கையை விட்டா இந்த அடி புண்டதான் வாங்கி ஓங்கி அடிச்சு
ஆ.
ஓங்கி ஒரு அடியில
ஆ.
வர்ற அடி பார்த்தா வாழைக்காயாட்டம் எல்லாம் வவ்வாலாட்டம் தொங்குதப்பா.
ஆ.
ஐயோ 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 பாவி சண்டாளா,
பூரா அண்டை.
ஆ.
மேலூர் தாசமா வர வாங்கிட்டு வந்து மெத்த கட்டிக்கிறான், இது இப்படி வாங்கிட்டு வரத்துக்கு தான் போனியா?
ஆ. ஆ.
ஐயோ கண்ணுலயே பார்க்க முடியலையே முடுக்குங்கிறா.
ஆ.
நான் என்ன செய்யறது?
என்ன பண்றது?
தோச்சான பையில கையை விட்டேன், ஒன்றும் இல்லாத போட்டுமோன்னு ஓங்கி அடித்தேன், எல்லாம் மறைஞ்சு போச்சு.
ஆ. ஆ. ஆ.
எங்க வீட்டுக்காரருக்கு தொலைக்குள்ளியாட பிடிங்கிட்டு போச்சு. ஐயோ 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 பாவி சண்டாளா,
இதுக்கு என்ன பண்றது?
ஆ.
ஒண்ணு வச்சு உலகம் இல்லாம இது இப்படி ஆகி போச்சுன்னு சொல்ல இன்னும் ஒரு தேங்காய்க்குது.
சரி. ஆ. ஆ.
ஒரு தேங்காய் தான் இருக்குது.
தோச்சான பையில கையை விட்டு ஒன்னோட போகட்டும் போன்னு ஓங்கி அடிச்சேன்.
ஆ. ஆ.
அது எங்க இருந்துச்சோ வந்து அப்படி சப்புன்னு அடிக்குச்சு.
தெரியல.
அடடா.
இப்படி ஆகி போச்சு.
ஆ.